ஆம், அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் கவிஞர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். நைனை விஜயனையா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
வணக்கம். ஆமாம், நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா.
ம்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமாக இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன் அம்மா.
நன்றி.
ம்.
இன்றைய தலைப்பு ஏணிகள் ஏறுவதில்லை. மற்ற உணவுப் பொருட்களை செரிக்க வைத்துவிடும், தான் மட்டும் செரிக்காமல் வயிற்றில் இருந்துவிடும். நாரத்தை. மாணவர்களை முன்னேற்றி உயர்த்தி இருப்பார், அவர் மட்டும் அதே இடத்தில் நிலைத்திருப்பார். ஆசிரியர். நீர்நிலையை கடந்து கரை சேர்த்துவிடும், அது மட்டும் தண்ணீரிலேயே கிடந்துவிடும். தோணி. அனைவரும் மேலே ஏற உதவும், ஆனால் அதே இடத்தில் நிற்கும். ஏணி. ஏணி, தோணி, அண்ணாவி, நாரத்தை அடுத்தவர் வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றத்தை. ஏணி, தோணி, அண்ணாவி, நாரத்தை அடுத்தவர் வாழ்வில் ஏற்படுத்தும் மாற்றத்தை. ஏணிகள் என்றும் ஏறுவதில்லை, ஏறியவர்கள் எட்டி உதைத்தாலும் மாறுவதில்லை. ஏற்றம் தரும் ஏணி உன் வாழ்வில் மாற்றம் தரும் பார்னி. ஏணியாய் உன்னை ஏற்றிவிட்டவர்களை எண்ணி நாளை நீயும் இருக்க வேண்டும் மற்றவருக்கு ஏணியாய். தோணியாய் மற்றவர்கள் கரை கடக்க துடுப்பு போடுவாய். என்றும் மறவாதே உன் வாழ்வின் ஏணிகளை. படிப்படியாக முன்னேற உதவும் ஏணிப்படி, அதை எட்டி உதைக்கிறார்களே ஏன் இப்படி? படிப்படியாக முன்னேற உதவும் ஏணிப்படி, அதை எட்டி உதைக்கிறார்களே ஏன் இப்படி? நன்றி மறப்பது நன்றன்று நம் வள்ளுவர் குறள் நெறி, நன்றி மறவாது இருப்பதே வாழ்வின் அறநெறி. ஏணிகள் என்றும் ஏறுவதில்லை, நம்பியவர்களை ஏற்ற மறுப்பதில்லை. நாமும் ஏணிகளாயிருப்போம், நம்மை ஏற்றிவிட்டவர்களை மதிப்போம். நாமும் ஏணிகளாயிருப்போம், நம்மை ஏற்றிவிட்டவர்களை மதிப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா என்ற ஏணியில் படிப்படியாக ஏறி உயர்வதற்கு வழிகாட்டிய நீலகண்டத் தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.
ஆமாம், அருமையான கவிதையோடு இணைந்திருந்தார். தோடி ஏணி ஆசான் படிப்படியாக ஏறிவிட்டு எட்டி உதைத்து விடும் காட்சிதான் என்ன என்று கேட்டு, அவ்வாறு இல்லாமல் படிப்படியாக ஏறும் அனைவரையும் நாங்கள் மதிப்போம் என்று தன் கவிதையிலே தந்திருந்தவர் Sivakami Shanmugasundaram. வாழ்த்துக்களமா, சிறப்பாக இருந்தது. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.